அன்பான யூடியூப் சொந்தங்களுக்கு வணக்கம்ங்க. நானும் துவாரா பாப்பாவும் அம்மா வீட்டுக்கு வந்திருக்கேன். வாங்க, யார் யாரெல்லாம் அம்மா கூட இருக்காங்கன்னு உங்களுக்கு காட்டுறேன். அப்பா டீ வாங்க போயிருக்காரு. வரட்ட வந்ததும் உங்களுக்கு காட்டுறேன்.
எங்கே இருக்கு? அண்ணிட்ட காட்டுங்க போங்க. எங்கே இருக்கு குட்டி? இருக்குதா குட்டி? எங்கே இருக்குமா? சமீரா எங்க? சமீரா வர சொல்லுங்க, குட்டியை பார்க்க போகிறோங்க. போய் கூட்டிகிட்டு வாங்க சமீராவை. சமீரா எங்க? சமீரா சமீரா காணமேம்மா. இல்லை இல்லை, குட்டி மட்டும் தான் இருக்குது, சமீரா காணும். தொடாதீங்கம்மா, சமீரா வந்துடும். பார்த்து பார்த்து வந்துருச்சுங்க. சமீரா கூப்பிடுவோம் வர்றா. சமீரா பா, எங்கே இருக்கா சமீரா? இப்போ பாரு வரும். சமீரா ஆ கூப்பிடு, குட்டியை பார்க்க போகிறோங்க. சமீரா சமீரா இங்கே வா, குட்டி வாங்க, குட்டியை காட்டுங்க வா. அவங்க கடையில் ஏதாவது வாங்கிட்டு வந்துடும் பார்க்குறாங்க.
சும்மா இருக்கவே மாட்டேங்குது.
இங்கே இருங்கப்பா.
அதான்
என்ன வாங்கிட்டு வந்தீங்க? ஆ சமீரா ஓட்டு குட்டியை தூக்கி போக போகிறோமே நாங்கள். ஜாலி வா, உன் குட்டியை பாரு, வா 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 வா, ஓட்டு குட்டியை காட்டு. இங்கே அண்ணன் போய் பார்க்கணுமா? வாங்க போய் பார்க்குறேண்ணா.
எத்தனை ஆகுது?
ஒன்று தான்ப்பா,
சிங்கக்குட்டியா?
ஒன்றுக்கு ஒரு குட்டி தெரியலப்பா.
கிடாக்குட்டியா?
வாங்க வாங்க வாங்க, நான் போய் பார்க்குறேன் உன் குட்டியை.
ஒரு குட்டியா மட்டும் பார்த்தேன்.
இங்கே எத்தனை குட்டி போட்டிருக்கான்னு கேட்குறாங்க பாரு. எத்தனை போட்டிருக்க? வா காட்டு, இங்கே அப்பாட்ட காட்டு முடியா.
நானே பார்த்துட்டேனே. ம், ஒரு கருப்புட்டி அவங்க மாதிரியே இதுதான் அளவு சார்.
ம் ம் ம்
அது கிடாக்குட்டியாக தான் தேவை.
அதையும் வளர்க்க போறீங்களா? யார்ட்டாவது கொடுத்துருங்க. க்யூட்டாக இருக்குது.
இதே வந்து இந்த மூணையை பிடிச்சி சாக்கில் போட்டு இங்கிட்டு விட்டு பிடிச்சாலும் ஏன் அதுக்கோட இடுப்பு வச்சு பிடிக்கிறேன்? ஏன் தூக்கி போட்டு பிடிச்சி வச்சுட்டாங்க.
ம் அது தூங்கிக்கிட்டு இருக்கா அழகா. அப்படின்னா கண்ணை திறக்க நேற்று முந்தா நாள் போட்டாதாப்பா.
இந்த திறக்க இருக்கா
இந்த வாரேன் டீ. வாங்க டீ குடிப்பா எல்லாரும்.
சுடிதார் காய்ச்சியா
ஆ உங்களே சமீராவை அழைச்சேன் டீ குடிக்க. சமீரா வா டீ குடிப்போம்.
சுடிதார்
போட்டுறாதீங்க, கவரில் வாங்கிட்டு வந்து தூத்தட்டுவாங்க. துவாரகா பிளாக்கி அழைச்சிட்டு வா டீ குடிப்போம். அது குடிச்சிடும் போட்டு. வாங்க டீ குடிப்போம். பிளாக்கி வா, பூஸ் பிளாக்கி வாங்க, பிளாக்கி டீ குடிக்க போகிறோம் வாங்க. இங்கே இருக்கிறியம்மா, கேட்குதா அவனுக்கு அக்கா அழைக்கிறது? வாங்க டீ குடிக்க போகிறேன், கீழே இறங்கி வாங்க. டீ வந்துருச்சு வாங்க.
அதட்டக்கூடாது பாவம். அப்புறம் நீ அதட்டுறதுனால தான் உன்னை பயந்து வர மாட்டேங்குது. நீ சமீர் ஆகிட்ட, ஃப்ரெண்ட் ஆகிட்ட. பிளாக்கி பாவம், பிளாக்கி வா டீ குடிக்க. ம் வா டீ குடிக்க, வா வா டீ குடிக்கலாம். நாங்கள் டீ குடிக்க போகிறோம், வர்றியா வரலையா? வாடா.
எங்கடா கூப்பிட? ஏ போது போது, கடிச்சு விடும் கடிச்சு விடும்.
கடிக்காது கடிக்காது.
இந்த குடிக்கலையே.
இந்த வரேன் கொடுக்குறேன். வாங்க எல்லாரும் அங்கே மரத்தடிக்கு போவோம் வாங்க.
அப்புறம் டீ குடி பார்க்குறேன்.
ம் வா வா வா. ம் வரும். ம் சமீரா டீ குடி.
அப்புறம் டீ எடுக்கலாம்.
ஆறு பேர்மா தாத்தா சொல்கிறாங்க. வாங்க குடிச்சிட்டு அப்புறம்.
இங்கே பாருங்கள், அம்மாவை டீ குடிக்க சொன்னால் சமீராவுக்கும் பிளாக்கிக்கும் தான் கொடுக்குறாங்க டீ. எப்போதுமே அப்படி தான், என்ன சாப்பிட்டாலும் இந்த சமீரா பிளாக்கி இன்னொரு பூசணி இருக்கும், அதை காணுங்க. இப்போ உங்களுக்கு குடிக்காமல் குடிக்க மாட்டாங்க. கொஞ்சமாவது ஊற்றினா தான் உங்களுக்கு டீ குடித்த பல ஒரு ஃபீலிங்கே அவங்களுக்கு இருக்கும். கொடுக்காட்டி குடித்தா அவ்வளோதான், ஏதோ மாதிரி இருப்பாள், எங்கே காணோம் எங்கே காணோம் எங்கே காணோம் அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க. இங்கே பாருங்கள், துவாரகா டீ குடிக்கலை, மகிழனும் டீ குடிக்கல. ஆனால் ஃபஸ்ட்டு பூனையை கொடுத்துட்டா பாருங்கள். அவங்களோட செல்ல பிள்ளைய தான் இங்கே துவாரா கூட இப்படி தான் பார்த்துக்கிட்டு இருக்கு. நான் கூட கேட்டேன், உனக்கு கொடுக்கலையாடா அம்மாச்சி அப்படின்னு கேட்டேன், உனக்கும் பார்த்துக்கிருந்தேன். இங்கே பாருங்கள், இப்படி தான் வயசான காலத்தில் பேர பிள்ளைகளை பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம். எப்போதும் தனிமையில் ஆடு மாடு கொடிகளோடு இருந்த இருப்பவங்க இன்றைக்கி என் மக எங்கள் அக்கா பையன்லாம் வந்தோடனே எங்கள் அம்மா அப்பாவுக்கு அவ்வளோ சந்தோஷம். சமீரா கூட பாருங்கள் இங்கே இருக்குது. அந்த கோழி தான் குவா. முன்னாடி சின்னதாக இருந்துச்சு, போன வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ பெருசாகிடுச்சு கொஞ்சம். நாங்கள் யாரும் போகலாட்டி அவங்க ரெண்டு பேர் தான் உட்காந்து பேசிக்கிட்டு புளி கொத்திக்கும் ஆடு மாடை பார்த்துக்கும் சமைச்சிக்கிட்டு இருப்பாங்க. இந்த மரத்தில் பாருங்கள், ட்ரம்மு ஓட்டை தண்ணி ஃபுல்லாக இருக்கும். டே சொட்டு சொட்டாக வடிஞ்சு வடிஞ்சு இந்த மரத்தில் கொஞ்சம் ஈரமாக இருக்கும். இப்போ இந்த வீடியோ நான் எடுக்கும்போது மணி பதினோரு மணி. பார்த்திங்கன்னா ஒரு காற்று இந்த இடத்துல நல்லா வரும். ஆனால் வெயிலுங்கிறதுனால கொஞ்சம் இதாக இருந்துச்சு, கொஞ்சம் வெயிலாக இருந்துச்சு. இங்கே பாருங்கள், பிளாக்கியோட பாப்பா தொட்டியில் ஆடினதை உட்காந்து பார்த்துக்கிட்டு இருக்கு. அவங்களோட விளையாடுறது அம்மா அப்பாவுக்கும் அவ்வளோ ஒரு சந்தோஷம். சுடு தண்ணி காஞ்சிக்கிட்டு இருக்கு. அம்மாவை பாருங்கள், அம்மாவுக்கு இப்போலாம் ரொம்ப முடியலைங்க, உட்காந்துட்டு எந்திரிக்க முடியாது, அந்தளவுக்கு கொஞ்சம் மோசமாயிட்டாங்க. கொஞ்சம் சமைக்க போகிறேங்க. சமைக்கிறதுக்காக தான் நான் வெங்காயம் தக்காளிலாம் எடுத்துகிட்டு வரலான்ட்டு வீட்டுக்குள்ளே போய் பார்த்தேன். பார்த்தா இது துவாரகாவும் மகிழனும் அந்த இடத்த விட்டு நகரலை. பூனைக்குட்டி போட்டிருக்கா, பக்கத்துலேயே உட்காந்து எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. சில பேர் நினைப்பாங்க, என்னடா பூனை ஆடு மாடெல்லாம் இருக்காங்கன்னு அருவருப்பாக நினைப்பாங்க. அது ஒன்றும் தப்பு இல்லைங்க, அது அவங்க மனநிலையை பொறுத்து. பார்த்திங்கன்னா ஒரு மனுஷரே இன்னொரு மனுஷரை பார்த்து அருவருப்பு அடைகிறாங்க. அப்படி இருக்கும்போது பூனைகளை பார்த்து அருவருப்பு வந்து அது அவங்களோட விருப்பம் தானே. எங்கள் வீட்டில் அப்படிலாம் இல்லைங்க. இந்த சமீரா பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பத்து வருஷமாக இருக்குங்க.
நானும் சரி, எங்கள் அக்கா, எங்கள் அம்மா அப்பாவும் சரி, இது மாதிரி பூனைகள் ஆடு மாடெல்லாம் ரொம்ப பாசமாக இருப்போம். அதில் எங்கள் அம்மா அப்பா ரொம்ப இதாக இருப்பாங்க. ஒன்று விட்டு ஒன்று இது பண்ண மாட்டாங்க. இப்போவுமே சமைக்கிறதும் பார்த்திங்கன்னா எல்லாத்துக்கும் சேர்த்து தான் சமைப்பாங்க. ஆடு மா ஆடுன்னு இல்லை, பூனை கோழி இதுக்கெல்லாம். நாய் மட்டும் இல்லைங்க, பாக்கி எல்லாமே எங்கள் வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு குட்டி போட்டிருந்துச்சு, அதோட தான் மயிலன் உட்காந்து பார்த்துக்கிட்டு இருந்தான். நான் போய் வெங்காயம் தக்காளி எடுத்ததும் பாப்பாவும் எட்டி பார்த்துக்கிட்டு இருந்தா, மேலே பார்க்கணும் அப்படின்னு. திருப்பி கூப்பிட்டதுக்கு வர மாட்டேன்ட்டான். நான் மேலே என்னமோ எடுத்துகிட்டு போகிறேன்னு சொல்லிட்டு என்னைய அவளையும் தூக்கி காட்ட சொல்லியிருந்தா. இங்கே பாருங்கள், மயிலன் கண்ணாடி எடுத்து வச்சு அது காட்டிக்கிட்டு இருக்கான். இங்கே பாரு, நீ பார்க்குறியா பார்க்குறியான்னு சொல்லி கண்ணாடி எடுத்து பூனைக்கிட்ட காமிச்சிக்கிட்டு இருந்தான். பாப்பா என்னடானா மேலே தூக்கி காட்ட சொன்னான், நான் என்னமோ எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்ட்டு. நான் எலுமிச்சம்பழம் மேலே மூணு பழம் இருந்துச்சா, அப்புறமே சூஸ் போடுவோன்னு சொல்லிட்டேன். அதனால எனக்கு காட்டுங்கன்னு சொல்லி அடம் பிடிச்சிட்டு இருந்தா. இங்கே பாருங்க, அவன் கண்ணாடி வச்சு காட்டிகிட்டு இருக்கான். இங்கே பாருங்கள், இந்த நார்த்த மரத்துக்கு கீழே தாங்க இப்போ அப்பா அது மாதிரி மட்டையெல்லாம் வச்சு கட்டி வச்சுருக்கா வெயிலுக்காக. ஒரு மூணு மாதம் வெயில் காலமாக உங்களுக்கு இங்கே தாங்க பொழுது போகும். இங்கே வீட்டுக்குள்ளே ரொம்ப அனத்துங்க. இந்த புயலில் எங்கள் வீடு ரொம்ப டேமேஜ் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் என்ன ரெடி பண்ண முடியலை. ஓட்டு வீடு தான், மேலே படை தான் கட்டியிருக்காங்க. அதனால் இந்த மூணு மாதத்துக்கு இந்த மரத்தடியில் தாங்க உங்கள் பொழுது போகும். பாருங்கள், நாங்கள் வந்திருக்கோங்கிறதுக்காக அப்பா வந்து கோழி அடிச்சிருக்காங்க, நாட்டுக்கோழி. அதான் வெட்டி சீர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. முடியெல்லாம் போக வைக்கிறதுக்காண்டி அடுப்பில் கட்டுறதுக்காண்டி நெருப்பு பற்ற வச்சுக்கிட்டு இருக்காரு. பாப்பா பாருங்க, தொட்டு தொட்டு பார்க்குறா. பாருங்க எப்படி கட்டி வச்சுருக்காருன்னு மரத்தில், நார்த்த மரத்தில். காய் செம்ம டேஸ்ட்டாக இருக்குங்க, இனுக்குங்க. இப்போ தான் பிஞ்சாக இருக்குது. இன்னும் ஒரு மாதத்துல என்னென்னா அடுத்த மாதம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும், காய் பறித்து சாப்பிட்லாம். பாப்பா கோழியை எடுத்துட சொல்கிறா. கோழி வந்து அப்பா நெருப்பில் காட்டுறாங்க, இந்த முடியெல்லாம் போகிறதுக்காக. துவாரகை பாருங்கள் எப்படி பார்த்துக்கிட்டு இருக்குன்னு. அப்பா வந்து கோழியெல்லாம் சீர் பண்ணி கொடுத்துருவாங்க, சம் சமைக்கிறதுக்கு ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நாங்கள் சமைச்சு சாப்பிட வேண்டியது தான். ஆனால் இதில் என்னென்னா அம்மாவும் அப்பாவும் கோழி குழம்பு சாப்பிட மாட்டாங்க. அப்பா முன்னெல்லாம் சாப்பிட்டாரு, இப்போ நான்வெஜ்ஜு சாப்பிட்றதில்ல. அவருக்கு அரிக்குங்கிறதுக்காக இப்போ சாப்பிட்றதில்ல. அம்மா சுத்தமாகவே சாப்பிட மாட்டாங்க. நாங்கள் தான் சமைச்சு சாப்பிட்டு போகணும். இங்கே பாருங்கள், புளி குத்திக்கிட்டு இருக்காங்க. பாப்பா இந்த இடத்துல உட்காந்து தொட்டி ஆடுறது, கதை பேசிக்கிட்டு இருக்கிறது எல்லாம் இந்த இடத்துல தாங்க நாங்கள் இருப்போம். இங்கே பாருங்கள், பாப்பா ஃபோன் பார்த்துக்கிட்டே அந்த ஃபோனில் பாட்டு வர்ற அதுக்கு ஆட ஆரம்பிச்சிட்டா. ஃபோன் பார்க்குறத விட அதில் பாட்டு வந்துச்சுன்னா உடனே எழுந்திரிச்சி ஆட ஆரம்பிச்சிருவா. இங்கே பாருங்கள், பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே பார்த்திங்கன்னா திடீர்னு அம்மா சின்ன பையலே இங்கே வா வான்னு கூப்பிட்டாங்க. நான் வேறு கோழியை தான் கூப்பிட்றாங்க நினச்சிட்டு இது பேர் சின்ன பயலாம்மா அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தேன். சமீரா பாருங்கள் எப்படி படுத்து கிடக்குன்னு. அப்பா கிட்ட கறி வெட்டிக்கிட்டு இருக்காங்க. இங்கே வா இங்கே வான்னு கூப்பிட்டோம்னா யாரடா கூப்பிட்றாங்க அப்படின்னு சார் நமக்கு தெரியாமல் ஒரு சின்ன பையன் நினச்சி பார்த்துக்கிட்டு இருந்தேன் நான். இந்த அளவுக்கு நான் ஒரிஜினல் சவுண்டே கொடுத்துருப்பேங்க. பார்த்தோன்னா பாப்பா ஃபோன் நோண்டிக்கிட்டு இருந்தனால அந்த ஃபோனில் ஒரு பாட்டு வந்து காப்பிரைட் கொடுத்தது. அதனால தான் நான் இப்போ அந்தளவுக்கு வாய்ஸ் கொடுக்க வேண்டியிருந்துச்சு. இல்லைனா நான் அம்மா சின்ன பையன்னு கூப்பிடும்போது யார் வர்றதுன்னு நீங்கள் பார்த்துருக்கலாம். அதை கூப்பிட்டுக்கிட்டே இருந்தாங்க, அம்மா சின்ன பையன் இங்கே வாடா வா தண்ணி குடிச்சிட்டு போகலாம்னு. இங்கே பாருங்கள், அவங்கள தான் அம்மா கூப்பிட்டாங்க. அந்த தண்ணி குடி அப்படின்னு சொன்னது இங்கே உள்ள த தண்ணியை குடிக்க வந்துச்சு. எங்கள் அம்மா இங்கே இல்லை, இங்கே பாரு திண்ணையில் இருக்குது போய் குடி அப்படின்னு சொன்னாங்க. டக்குன்னு அது திரும்பி போச்சு. எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. அங்கே பாருங்க திண்ணையில் ஏறி போய் தண்ணி குடிக்க போனதும் அம்மா சொன்னாங்க, அது இல்லை அந்த சைடு வாளியில் இருக்குது பாரு அப்படின்னு சொன்னாங்க. அதையும் அந்த ஆட்டுக்குட்டி கேட்டுட்டு அந்த பக்கம் திரும்பி போச்சுங்க. அம்மா சொன்னாங்க போய் குடிச்சிருமாம்மா அப்படின்னு சொன்னாங்க. போய் பார்த்துட்டு வா தண்ணி இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. சரி நானும் போய் எழுந்திரிச்சு பார்க்க போனேன். அங்கே புளி காஞ்சிக்கிட்டு இருக்குங்க. இங்கே பாருங்க, என்னை பார்த்ததும் டக்குன்னு மூவ் ஆயிடுச்சு. சரி தண்ணி இல்லை போலன்ட்டு பார்த்தா தண்ணி கொஞ்சம் இருந்தது. வா வந்து குடின்னு சொன்னேன். வா வந்து குடின்னு சொன்னதும் குடிச்சிச்சுங்க. நான் வா வான்னு சொன்னோம்னே சமீராவை தான் கூப்பிட்றான்ட்டு சமீராவும் வந்துருச்சுங்க பின்னாடியே. குடின்னு சொன்னதும் இப்போ குடிச்சிட்டு இருந்துச்சு. எங்கள் எங்கள் வீட்டில் உள்ள கோழி ஆடு மாடெல்லாம் பார்த்திங்கன்னா அம்மா அப்பா சொல்கிறத அப்படியே கேட்கும். இங்கே பாருங்கள், சமீரா கூப்பிட்ட மாதிரி நான் வா வான்னு கூப்பிட்டது சமீராவும் வந்துடுச்சு. சமீராவையும் இங்கே வந்து படுத்துருக்கியா, வா மரத்தடிக்கு போவோம், உன் குட்டியை பார்த்து கிடக்குறியா, வா யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க, வா அங்கே போவோம்னு சொல்லி கூப்பிட்டுட்டு இருந்தேன். அப்புறம் சொன்னதும் அதுவும் பின்னாடியே எழுந்துட்டு வந்துடுச்சு. வா மரத்தடிக்கு போவோம் அப்படின்னு சொன்னதும் அது பின்னாடி.
அடிக்க போவோம் வா வா இங்கே போய் உட்காந்துக்குவோம். உங்க குட்டி யாரும் தூக்கிட்டு போக மாட்டாங்க, வா இங்கே போகலாம். குட்டிக்கு பால் கொடுத்துட்டியா? எங்க தூக்கிட்டு வா, நான் பார்க்குறேன். போய் தூக்கிட்டு வா. சரி நான் மரத்தடிக்கு போகிறேன், வர்றியா? அங்கே போவோம் வா வா நான் போகிறேன் வா வா மரத்தடிக்கு போகலாம் வா. சரி வா அங்கே போகலாம், நான் போகிறேன் வா வாடா.
அண்ணனுக்கு போன் காட்டுங்கம்மா. மகிழா, நீ வீட்டுக்கு கிளம்புறியா? அண்ணன் வீட்டுக்கு போகிறானா. போன் காட்டுங்கம்மா அண்ணனுக்கும். அப்புறம் அண்ணனை வர சொல்லி மட்டும் ஆளு.
கிளம்பு கிளம்பு.
பாருங்கள், நம்ம சமைச்சிக்கிட்டு இருக்கேன். அம்மா அப்பாவும் புளி குத்திக்கிட்டு இருக்காங்க. நான் சொன்னேன்ல, அம்மாவுக்கு கொஞ்ச நேரம் கூட உட்காந்துருக்க முடியாது, படுத்து கிடந்து புளி குத்திக்கிட்டு இருக்கா பாருங்கள். பாப்பா தூங்கிட்டா. சமீராவும் அவனை விளாடிக்கிட்டே இருக்குது பாருங்கள். நான் வந்து சமைச்சிக்கிட்டு இருந்தேன். கறி வெந்துக்கிட்டு இருந்துச்சு அடுப்பில். பாப்பா எழுந்திரிக்கிறதுக்குள்ளே சமைச்சிடணும், இல்லைன்னா அவளும் வந்து நெருப்பறிக்க ஆரம்பிச்சிடுவான்ட்டு ஒரு மைண்டோட சமைச்சிக்கிட்டு இருந்தேன். அக்கா பையன் பார்த்திங்கன்னா எனக்கு வந்து வறுத்த மாதிரி வேணும்னு சொல்லிட்டான். சாப்பிட போகிறதே நானும் அவனும் தான். இதில் தனித்தனியாக செஞ்சு கொடுக்கணும் மட்டும் என் அம்மா அப்பாவுக்கு வேறு தனியாக வேறு குழம்பு வைக்கணும், சாம்பார் ஏதாவது வைக்கணும். அம்மா வந்து ரசம் வச்சு தா அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. இவன் வந்து எனக்கு வறுத்து தாங்க சித்தி அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்புறம் அவனுக்கு மட்டும் அதில் கொஞ்சம் மிளகா பொடி மட்டும் தனியாக வறுக்காமல் அதிலே மசாலாலாம் போட்டோடனே வெந்தோடனே அவனுக்காக தனியாக எடுத்தேன். சமீரா பாருங்கள் எப்படி வாலாடிட்டு எப்படி தான் இருக்குதுன்னு. புது உறவுகளே மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், அவன் கேட்டான்ட்டு கொஞ்சம் எடுத்து வச்சுட்டு இதில் வந்து மிச்சம் உள்ளது வந்து தண்ணி விட்டு கொஞ்சம் தேவையான அளவு தண்ணி விட்டு கொஞ்சம் குழம்பு மாதிரி வச்சுட்டேன்.
மயில நல்லா இருக்கா?
ம்
பிடிச்சிருக்கா இல்லை?
ம் சூப்பராக இருக்கு.
ம். உன் ஃப்ரெண்டுக்கு கொடுத்தியா? ம். கீழே வை, கீழே வை, கையில் கடிச்சிருவான். ம் ம் ம். ஒரு ஹாய் சொல்லு, ஒரு ஹாய் சொல்லு. உன் பேர் என்ன?
மகிழன்.
உங்கள் அப்பா பேர்?
சோதிவாசன்.
உங்கள் அம்மா பேர்?
அருள்ஜோதி.
நான் யார்?
சித்தி.
யார் வீட்டுக்கு வந்திருக்கியா நீ?
தாத்தா வீட்டுக்கு.
தாத்தா வீட்டுக்கா? உனக்கு தாத்தாவை பிடிக்குமா அம்மாச்சியை பிடிக்குமா?
ரெண்டு பேரும் பிடிக்கும்.
ரெண்டு பேரையும் பிடிக்குமா? உங்கள் தங்கச்சியை கூட்டிகிட்டு வரலையே?
பெரிய போட்டு போயிடுச்சு.
பெரியப்பா வீட்டுக்கு போயிடுச்சே.
ஆ.
யாரோ உன் ஃப்ரெண்டு எப்போ தருவேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கு. கீழே வை. அப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் ஜூஸ் போட்டு எல்லோரும் குடித்தோம். பாப்பா எழுந்ததும் ரெண்டு மணி ஆனதும் பாப்பா எழுந்ததும் லெமன் ஜூஸ் போட்டு எல்லோரும் சாப்பிட்டோம். பாப்பாவுக்கு கொடுக்குறதுக்கு பயமாக இருந்துச்சு. அவளுக்கு வேறு கோல்டு இருந்தாலும் அவள் வாங்கி வாங்கி குடிச்சிக்கிட்டு இருந்தா. சமீரா பாருங்க அங்கே போய் படுத்துருச்சு. டீ குடிச்சிருந்தா நேரம் வந்திருக்கும். சூஸ் மணி பக்கத்தில் வரல. அப்புறம் ஈவினிங் ஆனதும் பார்த்திங்கன்னா அப்பா வந்து அக்கா பையனை கூட்டிக்கின்னு கிளம்பிட்டாங்க. அக்கா வீடு பக்கத்தில் தான். சமைச்சிருந்த குழம்புல எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாங்க. எப்போதுமே அப்படி தான் அப்பா காலையில் போய் கூட்டிகிட்டு வருவார் லீவுனா. அப்புறம் ஈவினிங் கொண்டே விட்டுருவார். நைட்டு பசங்க அழுவாங்க இருக்க மாட்டான்னு பயந்து கூட்டி கொண்டு விட்டு வந்துடுவார் சாயந்தரம் ஆனால். துவாரகா அப்படியே பார்த்துட்டு இருந்தா. அண்ணன் கிளம்பிட்டானேன்ட்டு பாவமாக பார்த்துக்கிட்டு இருந்தா. அவனும் பாய் பாய்ன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அப்படியே பாவமாக விளையாட ஆள் இல்லைன்னு பாப்பா பாவமாக பார்த்துக்கிட்டு இருந்தா. சமீராவும் எங்கள் கூட வந்து பார்த்துக்கிட்டு இருந்துச்சு. அப்படியே அப்படியே சமீராவை தொட்டு பார்த்துட்டு போய்கிட்டு இருந்தான். சமீரா வர்றியா அப்படின்னு. பாருங்க பாப்பா கிட்டே போய் டாட்டா சொல்லிக்கிட்டு இருந்தா பாய் பாய்னு. அப்பாவும் அப்படித்தாங்க. பக்கத்தில் அக்கா வீடு இருக்கிறதுனால காலையில சாயந்தரம் வரலாட்டி பிள்ளைங்களுக்கு எதாவது வாங்கி கொண்டு கொடுத்துட்டு பார்த்துட்டு வந்துடுவார். அம்மா தான் எங்கேயும் போக முடியாது, வீட்டிலே இருப்பாங்க. நாங்கள் போய் பார்த்துட்டு வந்தால் தான். இங்கே பாருங்க, போகும்போது கூட முடியாது சமீரா அப்படின்னு தொட்டு பார்த்துட்டு போனான். உறவுகளே மறக்காமல் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். புது உறவுகளே கண்டிப்பாக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய். யாருக்கெல்லாம் சமீராவை பிடிக்கும் கமெண்ட் பண்ணுங்கள். சத்யக்கா சமீராவை பாருங்கள், நீங்கள் தான் பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்க.